வணக்கம், பத்திரிகையாளர் கோடங்கி. இன்னைக்கு இணையத்துல வந்து பரபரப்பா போயிட்டு இருக்கிற விஷயம் வந்து ரெண்டு விஷயம். ஒன்று வந்து சிவகார்த்திகேயன் அந்த kottukali படத்துல பேசின அந்த பஞ்சாயத்தும், இன்னொரு விஷயம் வந்து நம்ம டிமாண்டி காலனி பார்ட் டூவோட இயக்குனர் அஜய், அவர் அஜய் ஞானமுத்து அவர் பேசின அந்த விஷயமும் இன்னைக்கு இணையம் முழுக்க பரபரப்பா ஓடிட்டு இருக்க விஷயம். இதை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். அப்படி என்ன சிவகார்த்திகேயன் பேசிட்டாரு, என்ன பிரச்சனையை வந்து புதுசா அவர் கிளப்பியிருக்காரு, இல்ல அவர் பிரச்சனையை கிளப்பினாரா, அவர் பேசின விஷயம் பிரச்சனையாக கிளப்புறாங்களா, அவர் சொல்றதுக்கும் அதை மடமாத்துறதுக்கும் பல வித்தியாசம் இருக்குல்ல, இதை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சிவகார்த்திகேயன் தயாரிப்புல இப்போ ஒரு படம் வந்து soori நடிப்புல வருது, அது kottukali. ஏற்கனவே கூழாங்கல் அப்படின்னு சொல்லி ஒரு படம், அது பல விருதுகளை வாங்கின படம். அந்த படத்தினுடைய இயக்குனர் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காரு, ஆஹ் வினோத். இவர் வந்து என்ன இந்த படத்துல புதுசா சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி கதையே கேட்காம இந்த படத்தை நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு சிவகார்த்திகேயன். அதோட இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான நிகழ்வு, ஒரு டீசர் லான்ச், இந்த விஷயங்கள்லாம் நடந்துச்சு. அதுல வந்து சிவகார்த்திகேயன் பேசும்போது பல விஷயங்கள், அவருடைய வாழ்க்கையில் நடந்த பல விஷயங்களை பேசினாரு. எப்படி இந்த படத்தை அவர் ஒத்துக்கிட்டாரு, வினோத்துக்காக அவர் எப்படி வந்து அவர் இந்த கொட்டுக்காளியை தயாரிக்கிறதுக்கு முன் வந்தாரு. அவரே ஒரு ஹீரோவா இருக்காரு. ப்ரொடக்ஷன் ஹவுஸ் சார்பாக எஸ்கே பிக்சர்ஸ் அந்த அவங்க அதை வச்சிருக்கிற நிறுவனம் சார்பாக எப்படி கொட்டுக்காளியை தயாரிச்சாரு, அதற்கு எது வந்து அவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து இம் இம்ப்ரெஷனா இருந்துச்சு, எது அவரை ஈர்த்தது, கொட்டுக்காளியினுடைய கதையா இல்ல அவர் சொன்ன அந்த நரேஷன் விதமா இல்ல என்ன ஈர்த்ததுன்னா கொட்டுக்காளிக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாதுன்ட்டார். அதிர்ச்சியா இருக்கா? அப்படிதான் இருக்கும், ஷாக்கா. ஏன்னா வந்து முழுக்க முழுக்க கூழாங்கல் பார்த்துட்டு மிரண்டு போய் இப்படி ஒரு இயக்குனருக்கு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நம்ம பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லி தான் வினோத்துக்காக அவர் அவர் ஒரு ஒரு அவரை மகிழ்ச்சி படுத்துறதுக்காக தான் இந்த படத்துக்குள்ளேயே நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை பேசினார் சிவகார்த்திகேயன். அப்படி பேசும்போது அவர் என்ன சொன்னார்னா, soori வந்து எங்க அண்ணன், அவர் வந்து எல்லாரும் அவர் இங்க வந்து இயக்குநர்கள்லாம் பயங்கரமா பாராட்டுறாங்க, நானும் அந்த படத்தை பார்த்துட்டேன், உங்களுக்கு வித்தியாசமான ஒரு அனுபவத்தை அந்த படம் கொடுக்கும், நானே நிறைய வார்த்தைகளை வித்தியாசம் வித்தியாசம் சொல்லிட்டே இருக்கேன் இந்த படத்தை பத்தி பேசும்போதெல்லாம், ரொம்ப வந்து நல்லாவே இந்த படம் வந்திருக்கு, ஒரு பெரிய பேர் கண்டிப்பா வந்து கிடைக்கும். ஏன்னா சூரிய அண்ணனுடைய அவருடைய அந்த கேரியர்ல அவரை நான் ஃபுல்லா பார்த்துட்டே வரேன், தொடர்ந்து அவர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து முன்னேறி வந்துட்டே இருக்காரு. ஏன்னா நான்லாம் காலேஜ் போய் டைமை வேஸ்ட் பண்ணியிருக்கேன், இவர் வந்து வாழ்க்கையை படிச்சுட்டு வந்திருக்காரு அப்படின்லாம் சூரிய பத்தி பயங்கர பிரமாதமா சொல்லிட்டே வரும். அப்போ ஒரு விஷயத்த சொல்றாரு, இந்த மாதிரி வந்து இவருக்காக இந்த படத்தை பண்ண, இவருக்காக இந்த விஷயங்கள் பண்ண அப்படின்னு சொல்ற விஷயத்துல இப்ப பல பேர் என்ன பண்றாங்கன்னா, நான் வந்து அதெல்லாம் எங்கேயும் சொல்ல மாட்டேன், ஏன் நான் தான் அவருக்கு வாழ்க்கை கொடுத்தேன், நான் தான் அவரை ஏத்தி விட்டேன், நான் தான் இவருக்கு வந்து ஆளாக்கி விட்டேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா என்ன அப்படி சொல்லி சொல்லியே வந்து என்னை ஆளாக்கிட்டாங்க, அப்படி சொல்லி சொல்லி என்னை வந்து ஒரு விஷயத்துக்குள்ள கொண்டு வந்து தள்ளிட்டாங்கன்னு சொன்ன உடனே அந்த வார்த்தையை மட்டும் பிடிச்சிக்கிட்டாங்க நெட்டிசன்கள். அதுல குறிப்பா எல்லாரும் பிடிக்கல, அது யார் பிடிச்சிருக்கா அப்படின்னா இவர் யாரை குறி வச்சு சொல்லியிருக்காருன்னா குறிப்பாக dhanush அவர்களை தான் சொல்லியிருக்காரு. நேரடியாவே டேரிங்கா அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கடா dhanush இதுக்குள்ள வந்தாரு அப்படின்னா, தனுஷுடைய அந்த எதிர்நீச்சல் படத்தின் மூலமா சிவகார்த்திகேயன் ஒரு பெரிய ஓப்பனிங் கிடைச்சது. அதுக்கப்புறம் தான் சிவகார்த்திகேயன் பெரிய லெவல்ல வளர்ந்தாரு. அதற்கு ஏத்தி விட்ட ஏணி வந்து dhanush தான் அப்படின்னு சொல்லி அவங்க ரசிகர்கள், dhanushுடைய ரசிகர்கள் வந்து ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பயங்கர பரபரப்பா போயிட்டு இருக்கு. இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு அப்படின்னா, எதிர்நீச்சல் படத்துல சிவகார்த்திகேயன் நடிச்சது உண்மை. அவருக்கு அவர் முக்கியத்துவம் கொடுத்தாரு, அந்த படத்தின் மூலமா அவருக்கு பெரிய பேர் கிடைச்சது, எல்லாமே கரெக்ட் தான். ஆனால் எந்த நடிகருக்குமே தொடர்ந்து அவர் டிராவல் பண்ணணும்னா அந்த நடிகர்கிட்ட திறமை இல்லைன்னா டிராவலே பண்ண முடியாது. அந்த நடிகருக்கு ஒரு பெரிய ஒரு அவருக்கான ஒரு தனி திறமை இல்லைன்னா அந்த திறமையின் அடிப்படையில தான் அவங்க வந்து வளர்ந்து நிற்க முடியும். இங்க வந்து யாரும் சிபாரிசு அடிப்படையிலையோ இல்லை இவங்க சொல்றாங்க அவங்க சொல்றாங்கன்னு ஏத்தி விட்டதுனாலயோ யாரும் நடிகர்களாக மக்கள் மத்தியில ரசிகர்கள் மத்தியில நிக்கவே முடியாது. ஒரு படத்துல நிக்கலாம், அவங்க செலவு பண்ணுவாங்க, படம் பண்ணுவாங்க, ரிலீஸ் பண்ணுவாங்க, மக்கள் ஏத்துக்கலைன்னா தூக்கி போட்டுருவாங்க. அப்ப திறமை இருந்தா மட்டும் தான் பண்ண முடியும். அப்படி கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா இவருடைய திறமையை முத முதல்ல வெளிக்கொண்டு வந்தது வந்து நம்ம பாண்டியராஜன், பசங்க பாண்டியராஜன் தான். அவரை வந்து நிறைய படம், நிறைய வெற்றி படங்கள் தொடர்ந்து கொடுத்த பிறகுதான் அப்புறம் இந்த படம் வருது. ஆக்சுவலா என்னன்னா எல்லாருமே அவருக்கு ஒரு உறுதுணையா நின்று இருக்காங்க. அவர் கிடைத்த இடத்த தக்க வச்சுக்கிட்டு இருக்காரு. சிவகார்த்திகேயனை பொறுத்த வரைக்கும் அவர் பேசின விஷயத்துல பெருசா நீங்க வந்து தப்பு இருக்க மாதிரி கண்டுபிடிக்கணும்னு நினைச்சா நீங்க பெருசா பேசாம இருந்தாலும் தப்பு கண்டுபிடிக்கலாம். இல்ல தப்பு கண்டுபிடிக்கணும்னு தேடினா அது தனியாவே இந்த மாதிரி பேசும்போது ஈஸியா கோத்து விட்டுடலாம். இப்ப இந்த ரெண்டாவது வகையில தான் இப்ப இந்த விஷயத்த வந்து நான் பாக்குறேன். மத்தவங்க பார்வை எப்படின்னு எனக்கு தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் பேசின விஷயங்கள் வந்து ஒரு இயக்குனர் அடையாளப்படுத்துற விஷயம், ஒரு நடிகர் அடையாளப்படுத்துற விஷயம், ஒரு தயாரிப்பாளர் ஒரு நடிகர் அடையாளப்படுத்துற விஷயத்துல என்னாலதான் இவங்க வந்தாங்க அப்படின்னு சொல்றது வந்து அறிமுகம் ஒன்னா கிடைச்சிருக்கலாம். அந்த அறிமுகத்தினால மட்டும் அவங்க ஜெயிச்சிருவாங்கன்னா தொடர்ந்து அவங்களுக்கு திறமை இருந்தா மட்டும் தான் ஜெயிக்க முடியும். இங்க வந்து இதை இதை வந்து ஒரு சர்ச்சையான ஒரு பொருளாக மாத்துறதுனால என்ன நன்மை நடக்குதுன்னா ஒரு நன்மை நடக்குது. இப்ப dhanush ரசிகர்கள் ஏன் கொந்தளிக்கிறாங்க அப்படின்னா, dhanush மீதான விமர்சனங்கள் இப்போ நிறைய போயிட்டு இருக்கு. அவருக்கு ரெட் கார்டு, அவர் நடிக்க விட மாட்டேன்றாங்க, அவர் வந்து அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்து டேட் கொடுக்க மாட்டேன்றாரு, தயாரிப்பாளர் சங்கத்துல பிரச்சனை போயிட்டு இருக்கு, தயாரிப்பாளர் சங்கம் ஸ்ட்ரைக் பண்ணோன்றாங்க, இப்ப அது சம்பந்தமா நடிகர் சங்கம் செயற்குழு கூட்டிருக்கு, அப்புறம் இப்ப பொதுக்குழுக்கு தேதி அறிவிச்சிட்டாங்க. இப்படி ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால இது எல்லா இடத்துலயும் dhanush dhanush dhanushனே வந்துட்டு இருக்காரு. இப்ப ராயன் படத்தின் மூலமா அவருக்கு வந்து பெரிய லெவல்ல வருமானம் வந்துருச்சு. ஆனா அந்த கதை மேல பல விமர்சனங்கள் உள்ளவர். அவர் ஏன் இந்த மாதிரி வன்முறையை கையில் எடுத்திருக்காரு, இது மிக மோசமான விஷயம் இல்லையா அப்படின்னு ஒரு பக்கம் அது தனியா போயிட்டு இருக்கு. இடையில சமீபத்துல பத்திரிகையாளர்களை சந்திக்கிறதுக்காக ஒரு விஷயம் கறி விருந்தெல்லாம் போட்டிருந்தாரு. ஆனா அது வந்து அவருடைய ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்துற விஷயமா பார்க்கப்பட்டாலும் அங்கேயும் சலசலப்பை வந்து ஏற்படுத்தணும்னு ட்ரை பண்ணாங்க. ஏன்னா அவர் எதுவும் பேசவே இல்லை, அவர் வந்தாரு, வந்து பார்த்துட்டு எல்லாரையும் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டாரு, அவர் வந்து பேசவே இல்லை அப்படின்னு அது ஒரு பக்கம் தனியாகும். ஏன் இவர் வந்து பத்திரிகையாளரை கண்டு வந்து அதுவும் கேமராக்களை கண்டு வேணாம் வேணாம் கேமரா எடுக்காதீங்கன்னு சொல்றாருன்னு அது தனியா ஒரு சர்ச்சைகள்லாம் ஏற்படுத்துனாங்க. இது என்ன பண்ணியிருந்தாலும் திறமை இருந்தால் மட்டும்தான் எந்த நடிகரும் நிற்க முடியும் அப்படின்றதுக்கு sivakarthikeyan ஒரு உதாரணம், dhanushும் ஒரு உதாரணம். ஏன்னா dhanushும் பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல இருந்து போராடி தான் அந்த இடத்துக்கு வந்திருக்காரு. நமக்கு dhanush மீது மாறுபட்ட கருத்தெல்லாம் இருக்கு.
அவருடைய பர்சனல் லைஃப், அவர் செய்யற விஷயங்கள், அதுலலாம் நமக்கு நிறைய கருத்து முரண்பாடு இருக்கு. ஆனா அது எதுவும் அவருடைய திரைத்துறையோ சினிமாவையோ பாதிக்கிறது இல்லை. அவர் அவர் வேலையை பார்க்குறாரு, மற்ற விஷயங்கள் பண்றாங்க. ஏன்னா இப்ப இந்த ராயன்லேயே பாத்தீங்கன்னா கடவுள் உருவங்கள்லாம் பின்னாடி வச்சுட்டு தான் பயங்கரமா படுகொலை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது எந்த விதத்துல ஏத்துக்கிறதுன்னு தெரியல சார், அது அவருடைய விருப்பம். ஆனால் அந்த வன்முறை காட்சிகள்னால ஏதாவது சமூகத்துக்கு நன்மை நடந்திருக்கான நன்மை நடந்தது ஒண்ணுமே கிடையாது. இப்ப கூட பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையில ஒரு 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 செய்தி ஒண்ணு பார்த்தேன், பயங்கர அதிர்ச்சியா ஷாக்கா இருந்தது. ஏன்னா வடசென்னையில வந்து ஒரு ஒரு நண்பர்களுக்கு இடையில, ஒரே பகுதியை சேர்ந்த நண்பர்களுக்கு இடையில அவங்க வந்து படம் பார்க்க போயிருக்காங்க. இதே ராயன் படத்தை ராயன் படத்தை பார்க்க போனப்ப அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு இடையிலேயே சின்ன மோதல் வந்திருக்கு. எப்படி மோதல் வந்திருக்குன்னா, முன் சீட்ல உட்காந்துருக்காங்க சில பேர், பின்னாடி உட்கார்ந்தவங்க முன் சீட்ல உட்கார்ந்தவங்க மேல காலை வச்சிருக்காங்க. நிறைய தியேட்டர்ல அந்த பிரச்சனை வரும். நீங்க கூட அந்த பிரச்சனையெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. நீங்களும் பல இடங்கள்ல சண்டை போட்டிருப்பீங்க. சில இடங்கள்ல வந்து வாய் தகராறு வந்திருக்கும், சில இடங்கள்ல கை கலப்பில கூட முடிஞ்சிருக்கும். இது எல்லா தியேட்டர்லயுமே இந்த முன் சீட்டுல கால் வைக்கிறது, அப்புறம் பின்னாடி சீட்ல இருந்து ஏதாவது பண்ணி விடுறது, இது நிறைய நடக்கிற விஷயம். இப்படி ஒரு பிரச்சனை வந்து நார்த் மெட்ராஸ்ல நடந்திருக்கு ஒரு த ஒரு தியேட்டர்ல. அது அன்னைக்கு அந்த இரவு அது கை கலப்பாக மாறுது. அவங்க சண்டை போடுறாங்க, வாய் தகராறு, கை கலப்பு வரைக்கும் போது அப்புறம் அவங்க பிரிஞ்சு அந்த ஏரியாவுக்கு போயிடுறாங்க. இவங்க எல்லாம் ஒரே ஏரியாவை சேர்ந்தவர்கள் நினைக்கிறேன். அதுக்கு இடையில பாத்தீங்கன்னா இவங்க எல்லாரும் மறுபடியும் வந்து ஒரு சில நாட்களுக்கு பிறகு அவங்க வந்து வா நீ போய் சரக்கடிக்க போலான்னு கூப்பிடுறாங்க. எங்க காலை தூக்கி முன்னாடி போட்டு சண்டை போட்டவரும் ஆஹ் அந்த சண்டையில கலந்துக்கிட்டோம், முன்னாடி உட்கார்ந்தவங்க பின்னாடி உட்கார்ந்தவங்க எல்லாம் சேர்ந்து போய் வந்து சரக்கடிக்க குடிக்கிறதுக்காக போறாங்க. அப்படி போன இடத்துல ஏதோ ஒரு வாய் தகராறு, தியேட்டர்ல நடந்த விஷயங்கள், தியேட்டர்ல அவங்க பேசின விஷயங்கள் மீண்டும் பூதாகரமா வருது. தண்ணி உள்ளுக்குள்ள போனவுடனே இவங்களுக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரியல, கை கலப்பாகுது. அந்த கை கலப்புல ஒருத்தர், அதாவது எதிர்த்து கேள்வி கேட்டு சண்டை போட்ட அந்த நபர் படுகொலை செய்யப்படுறார். அதுவும் கொடூரமாக படுகொலை செய்யப்படுறார். இது நம்ம சொல்லுங்க, போலீஸ் ரிப்போர்ட்ல வந்திருக்கிற விஷயம். அப்படி அந்த செய்யப்பட்ட அந்த நபர் யாரு அப்படின்னா புடிச்சிட்டாங்க. கொலை செய்யப்பட்டவரை யார் கொலை பண்ணான்னு அவங்க வந்து தேடுறதுக்கு முன்னாடி அவங்களே போயிட்டு சரண்டர் ஆயிட்டாங்க, உள்ள வந்து மாட்டிக்கிட்டாங்க. இதற்கு என்னடா மூல காரணம் அப்படின்னா, நாங்க வந்து நான் ராயன் படம் பார்த்தோம், அதோட வெறி, அந்த ஒரு விஷயம், அந்த ஆத்திரம், அந்த இடத்து தேட்டர்ல நடந்த சண்டை, இதெல்லாம் மனசுக்குள்ள ஓடுனதுனால நாங்க வந்து பழி வாங்கிட்டோம், அவனை கொன்னுட்டோம் அப்படின்றாங்க. எவ்வளவு மோசமான கல்ச்சரை நோக்கி தமிழ் சினிமா நம்மளை எடுத்துட்டு போகுதுன்னு பாருங்க. அதனால சினிமா தப்பான விஷயம். இதே சினிமா தான் பல விஷயங்களை சாதிச்சிருக்கு. சினிமா மூலமா தான் சுதந்திரமே நம்ம அடைஞ்சிருக்கோம். ஏன்னா அன்னைக்கு சுதந்திர தாகத்தை சினிமா மூலமா தான் கொடுத்தாங்க. இன்னைக்கும் பல விஷயங்கள் வந்து செல்லுலாயில வரப்போய் தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்துதான் தெரியும். இப்ப ஜெய்பீம் எல்லாம் எடுத்துக்கலாம், நீங்க இப்ப வரப்போற தங்கலான எடுத்துக்கலாம். இப்படி பல விஷயங்கள் சினிமா மூலமாக தான் அந்த காலகட்டங்கள் என்ன நடந்திருக்கும், எப்படி நடந்திருக்கும்னு நம்ம பார்க்க பார்வையாக அது மாறும். அதனால சினிமாவை வந்து தப்பா சொல்ல முடியாது. ஆனால் எடுக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பொறுப்புணர்ச்சி வேணும். சமூகத்துல நம்ம என்ன சொல்ல போறோன்றத, அதுவும் பிரபல நடிகர்கள் அவங்க என்ன பண்ணாலும் ஃபாலோ பண்றதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும். அவங்களுக்காக இவர்கள் செய்யும் போது கொஞ்சம் கவனமா செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்றது தான் நம்முடைய நோக்கம். இப்ப சிவகார்த்திகேயன் விஷயத்துக்கு வருவோம். சிவகார்த்திகேயன் தனியாக சுயம்புவாக அவரே வளர்ந்திருக்காரு. அவர் யாரும் வளர்த்தலாம் விடல. இப்ப வந்து ஒரு ஒரு சிபாரிசு கிடைக்கும். அந்த ஒரு சிபாரிசுல அவர் ஒழுங்கான திறமை இல்லாம இருந்தா அந்த சிபாரிசு அதோட முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் யார் கொடுப்பாங்க பவரும் பர்மிஷனும்? யார் நடிக்க வாய்ப்பு தருவாங்க? நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது அந்த பிளாட்ஃபார்ம் பயன்படுத்தி அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நடந்துட்டார். இன்னைக்கு தயாரிப்பாளராக உயர்ந்த அந்த இடத்துக்கு வந்து உட்கார்ந்துருக்காரு, காசு போட்டு செலவு பண்ணி படம் எடுக்கிற அளவுக்கு. ஏன்னா வந்து இப்ப பாத்தீங்கன்னா இந்த துறை அவங்கள வளர்க்குது, அந்த துறைக்கு அவங்க என்ன பண்றாங்க? அவர் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னார், புஷ்கர் காயத்ரி அவர்கள் வந்து அந்த படத்தை பார்த்து kottukali பார்த்துட்டு இந்த சினிமாவுக்கு நீ வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம் பண்ணி கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லி பாராட்டினதா சொன்னார். உண்மைதாங்க. இதுல வந்து கோடிக்கணக்கான சம்பளம் பெறுகிற நடிகர்கள் வந்து இதே திரைத்துறைக்கு மீண்டும் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்றத ஒரு சில நடிகர்கள் மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல சிவகார்த்திகேயனும் தனியாக தனக்குன்னு ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காரு. சமீபத்துல குரங்கு படல்னு ஒரு படம் வந்தது, அந்த படத்தை கூட அவரே வந்து ப்ரொடியூஸ் பண்ணி அவரே வந்து அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணி விட்டாரு. அதுல வந்து ஒரு ஒரு அழகான ஒரு கிராமத்துக்கு நடந்த ஒரு வாழ்வியல் விஷயங்களை அழகா சொல்லியிருப்பாரு. எல்லாருக்கும் அந்த அனுபவம் இருக்கும். குரங்கு படல் போட்டு நம்ம சைக்கிள் கத்துக்கிற விஷயம் எல்லார் மைண்ட்லயும் இருக்கும். அது அப்படிப்பட்ட ஒரு கதையை அழகா சூஸ் பண்ணி அதற்கு மெனக்கட்டார் சிவகார்த்திகேயன். இப்ப கொட்டுக்காலிலையும் பாத்தீங்கன்னா ஒரு என்ன கதைனே தெரியாம ஒத்துக்கிட்டு வந்தாலும் இன்னைக்கு எல்லாரும் அந்த படத்தை பத்தி பேசுறாங்க. படம் ரிலீஸ்க்கு முன்னாடியே உலக அரங்கில போய் அது பல்வேறு விருதுகளை வாங்கிட்டு வந்திருக்கு. அப்ப அந்த படம் தரமான படமாக இருக்குன்றத மாற்று கருத்தே கிடையாது. படம் வெளியாக போது அதுக்கு முன்னாடியே இந்த சர்ச்சையை வந்து இப்ப கிளப்பி விட்டாங்க. அவர் ஏதோ ஒண்ணு பேச போய் குருவி உட்கார பனம்பழம் விழுந்த கதையா சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவர் ஏதோ சொல்ல போய் அது இதுதான் காரணம், இவரை தான் அவர் குறி வைக்கிறார் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இணையம் முழுக்க சிவகார்த்திகேயனை வச்சு செய்யறாங்க. ஏற்கனவே சிவகார்த்திகேயனை ஏதாவது கிடைக்குமான்னு தேடிட்டு இருக்கும் ஒரு கூட்டம், வெறும் வாயிலேயே மென்னுட்டு இருப்பாங்க. இப்ப அவங்களுக்கு அவல் கொடுத்த மாதிரி சொன்ன உடனே இப்ப இன்னும் அந்த கும்பல் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணணும்னா சிவகார்த்திகேயனை டார்கெட் பண்ணும். என்ன பண்ணாலும் சரி சிவகார்த்திகேயன் பேசு பொருளா மாறி இருக்காருன்றத மாற்றம் இல்லை. அந்த பேசு பொருள் கொட்டுக்காளிக்கும் ப்ரமோஷனா தான் இருக்கும், சிவகார்த்திகேயனுடைய அமரன் படத்துக்கும் ப்ரமோஷனா தான் இருக்கும். ஏன்னா என்ன பேசினாலும் அந்த இடத்துல அவருடைய பேர் இருக்கிறதுனால அவருக்கு தான் அது பாசிட்டிவ் தவிர மற்ற விஷயங்கள் வந்து நெகட்டிவா மாறுவதற்கு வாய்ப்பு எதுவும் கிடையாது. அதே மாதிரி இன்னொரு பேசு பொருளா மாறினவர் யாருன்னா நம்ம டிமாண்டி காலனியுடைய இயக்குனர் அஜய் ஞானமுத்து. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா சமீபத்துல ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுக்கும்போது விக்ரம் நடித்த கோப்ரா இந்த படத்தை பத்தி கேட்கறாங்க. என்னங்க இந்த படம் வந்து சரியா போவே இல்லையே, இவ்வளவு மோசமான படத்தை எப்படி நீங்க எடுத்தீங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஏதோ ஒரு கேள்வியை முன்வைக்க அதற்கு இவர் பதில் சொன்ன விதம் தான் இன்னைக்கு ட்ரெண்ட் ஆகி பரபரப்பா ஓடிட்டு இருக்கு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி இந்த கோப்ராவோட லைன் எந்தே கிடையாது, அது தயாரிப்பாளர்கள் அந்த லைனை என்கிட்ட கொடுத்து ப்ரெஷர் பண்ணி எனக்கு வந்து அந்த படத்தை எடுக்க வச்சுட்டாங்க, எட்டு மாசம் அதற்காக செலவு பண்ணிட்டாங்க, அதனால ஒரு வழி இல்லாம நான் வந்து காஸ்ட்லியஸ்ட் லாஸை நான் வந்து அதுல வந்து பண்ணிட்டேன், எனக்கே தெரியுது, அது தெரிஞ்சுதான் அந்த விஷயத்த நான் பண்ணேன். திரைக்கதையில ஆஹ் நிறைய விஷயங்களை என்னால பண்ண முடியாம போயிடுச்சு. நமக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான், ஒன்லைன் மூலமாக ஒரு படம் வந்து பெரிய வெற்றி பெறுமா அப்படின்னா அதைக்கு அதை சுத்தி அமைக்கிற திரைக்கதை தான் அந்த படத்துக்கு பலம் சேர்க்கும். இப்ப ஒன்லைன் தப்பா இருக்குன்னா அந்த படத்தை நீங்க பண்ணிருக்கவே கூடாது. அதுக்கப்புறம் நீங்க திரைக்கதை அமைச்சிங்கல்ல, திரைக்கதையில எத்தனையோ படங்களை வந்து தூக்கி நிறுத்த முடியும், வெற்றி பெற வைக்க முடியும், ஓஹோன்னு ஓட வைக்க முடியும். அப்ப திரைக்கதையில உங்க மேக்கிங்ல நீங்க சோட்டை விட்டுருக்கீங்க, தப்பு பண்ணிருக்கீங்க. இதற்கு தயாரிப்பாளர் எந்த விதத்துல பொறுப்பாவார்? அப்ப வாய்க்கு வந்த மாதிரி என்ன வேணா சொல்லலாமா? இப்போ விஜய் அந்த விக்ரமோட அந்த டெடிகேஷன், அந்த கோபுராக்கு அவர் வந்து மெனக்கட்ட விஷயத்துல அதெல்லாம் வேஸ்ட், எனக்கே தெரிஞ்சுதான் செஞ்சேன்னு சொன்னா அது எவ்வளவு ஒரு ஆணவத்தினுடைய உச்சம்.
இவருக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன? இவர் என்ன பெருசா சாதிச்சிட்டாரு இப்ப வரைக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? இப்ப அவர் என்ன பேய் படத்தை எடுத்து பெரிய ஆளா கதனை காமிச்சிருக்காரு, வேற என்ன அவர் பெருசா பண்ணிருக்காரு? அப்ப வித்தியாசங்கள் கொடுக்கறது மட்டும் தான் இயக்குனருடைய வேலையா இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லலைங்க, இது எல்லாம் சொல்லுவாங்க. அப்ப யோசிச்சு பாருங்களேன் உங்களுக்கு. அப்ப இந்த படத்தின் மூலமாக கோபுராவில நான் வந்து காஸ்ட்லியஸ்ட் லாஸ் அது தெரிஞ்சே தான் பண்ணேன் அப்படின்னா அந்த படத்தை எடுத்த தயாரிப்பாளருக்கும் அதில் நடித்த இயக்குனர் நடிகருக்கும் எவ்வளவு ஒரு ஒரு மனவேதனையா இந்த இந்த பதில்கள் உண்டாக்கும். அப்ப இயக்குனர் அவர் சொல்ற விஷயம் கேப்டன் சரியில்லைன்னா படம் உருப்படாம தான் போகும். நீங்க தானே கேப்டனு. ஒன்லைன் அவர் சொன்னாருன்னா உங்களுக்கு எங்க போச்சு அந்த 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 திரைக்கதை வடிவமைக்கிற விஷயத்துல உங்க அறிவு எங்க போச்சு? அப்ப உங்களுக்கு அறிவே இல்லையா? உங்களுக்கு என்ன அறிவு இருக்கு? அப்ப பேய் படம் எடுக்கிறது மட்டும்தானா? இப்ப எதுக்கு இந்த விஷயத்தை அவர் கிளப்பி விடுறாருன்னு தெரியல. இந்த சர்ச்சையை கிளப்பினாருன்னா அவர் தன்னை ஒரு அடையாளப்படுத்திக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாரான்னு தெரியல. ஏற்கனவே அடையாளப்படுத்த இயக்குனர் தான் அவர், ஒன்றும் புதுசுலாம் கிடையாது அவர். இப்ப demandi calany டூ ரிலீஸ் ஆக போகுது. டிமாண்டி காலனில ஒருவேளை அது பார்ட் டூக்கள் இப்ப பெருசா ஓடுறது இல்லை. ஒருவேளை அந்த டிமாண்டி காலனியை விட அந்த படம் வெற்றி பெற்றது மாதிரி இந்த படம் வெற்றி பெறாம வந்து இது இறங்கிருச்சுன்னு வச்சுங்க, பெருசா பேசு பொருளா மாறலன்னா அப்ப என்ன இதுக்கு ப்ரொமோஷன் மாதிரி இதை எடுத்துக்கலாமா? என்ன புரியல அந்த அவர் சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னு. அப்ப எதை நோக்கி அவர் வந்து இந்த கருத்துக்களை முன்வைக்கிறாருன்னு நமக்கு தெரியல. விக்ரமுடைய தங்கலான் இப்ப வந்து ஆஸ்கார் லெவல்ல யோசிக்கிறாங்க. அந்த படம் வந்து பதினஞ்சாம் தேதி உலகம் முழுக்க ரிலீஸ் ஆக போகுது. இப்பவே அந்த பாடல்கள்லாம் பயங்கரமா மக்கள்கிட்ட பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அது ஒரு மேக்கிங்ல வித்தியாசமான ஒரு விஷயத்தை காமிக்கிறாங்க. ஒரு இயக்குனருக்கு கதையை விட திரைக்கதை மீது பெரிய பலமும் பெரிய ஒரு நம்பிக்கையும் இருந்துச்சுன்னா அந்த படத்தை எப்பேற்பட்ட படமா இருந்தாலும் அதை நகட்டி எடுத்துட்டு, அதுவும் நல்ல நடிகர்கள் கையில கிடைக்கும் போது அந்த கதையை அவ்வளவு அழகா கொண்டு போக முடியும். அப்ப இந்த கதையில கோபுராவில ஓட்ட விட்டதுக்கு காரணம் முழுக்க முழுக்க நூறு சதவீதம் இயக்குனராக இருக்கிற அஜய் ஞானமுத்து தான். இவர் தப்பு பண்ணிட்டு அதை வந்து தயாரிப்பாளர் மேலேயும் நடிகர் மேலேயும் திருப்பி விடுறது எந்த விதத்துல நியாயம்? இது அயோக்கியத்தனமா இல்லையா இது? அப்ப உங்கள்கிட்ட சரக்கு என்ன இருக்கு? திரைக்கதை சரியா பண்ண முடியலன்னா ஏன் அந்த படம் எடுத்தீங்க? அப்படி ஒரு கேள்வி வருது இல்லையா? ஸோ எனிவே இந்த ரெண்டு விஷயங்கள் இன்னைக்கு பரபரப்பா ஓடிட்டு இருக்குது. இது எப்படி இருந்தாலும் kottukali வந்து ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ட்ரெய்லரும் மிகப்பெரிய பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. ஏன்னா அந்த ட்ரெய்லர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஹ் யதார்த்த ஒரு விஷயம், ஒரு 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 வாழ்வியல் விஷயத்த அழகா அதுல வந்து கொண்டு வரணும்னு சொல்லிட்டு மெனக்கெட்டு இருக்காங்க. முழு படம் என்னவா இருக்கும் அப்படின்னு தெரியல, பார்க்கலாம். அந்த படத்துக்காக தான் வெயிட் பண்றோம். ஏன்னா சூரியனுடைய மேனரிசம் ஒவ்வொரு படத்துக்கு படம் மாறிக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு படத்தையும் புதுசு புதுசா அவர் ட்ரை பண்ணி தன்னை வந்து அடுத்தடுத்த கட்டத்தை நகர்த்திட்டே இருக்காரு, மெருகேத்திக்கிட்டே இருக்காரு. ஸோ அதனால அது வித்தியாசமான ஒரு விஷயமா இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றத. அதே மாதிரி kanguva kanguva படத்துடைய ட்ரெய்லர் ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த விஷயத்துல surya Suryaவுக்கும் அந்த நம்ம படத்தை இயக்கிற இயக்குனர் சிவாவுக்கும் அவங்க கேரியர்ல இப்படி ஒரு படம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டம், மிகப்பெரிய பிரம்மாண்டம். இப்போ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா தமிழ் படங்கள்ல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு பிரம்மாண்டம் வந்து பெருசா இருக்கிறது இல்லை. ஹாலிவுட் படங்களை பார்த்து பார்த்து மிரண்டு போயிட்டு நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா, இப்படிலாம் நம்ம ஆளுங்க படம் எடுக்க மாட்டாங்களா, இந்த மாதிரி படங்களை வந்து எப்போ எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி ஹாலிவுட் படங்களை பார்த்து மட்டும் மிரண்டு போய் நம்ம காத்திருப்போம். அது அதே மாதிரி ஏதோ ஒரு சின்ன தாக்கத்தோட வேற்றுமொழி படங்கள், ஒரு பாகுபலியா இருக்கட்டும், ஒரு கேஜிஎஃப் இருக்கட்டும், அந்த மாதிரி படங்கள்லாம் இங்க வந்து வரும்போது அதை நம்ம ஆட்கள் கொண்டாடுவாங்க. இப்ப நம்ம ஆட்கள்கிட்ட நம்ம படங்கள் வராதான்னு சொல்லி ஏக்கத்தில் இருந்தவர்களுக்கு அந்த ஏக்கத்தை தீர்க்கும் விதமாக தான் kanguva வந்திருக்கு. மிகப்பெரிய பொருட்செலவு. சூர்யாவுடைய அந்த கேரியர்ல இவ்வளவு பெரிய பட்ஜெட்ல படம் பண்ணதே கிடையாது. அதே மாதிரி சிவாவுடைய கேரியர்ல இவ்வளவு பெரிய பட்ஜெட்டும் பண்ணதே கிடையாது. அந்த பிரம்மாண்டம் அந்த படத்தின் ஒரு ஒரு ஃப்ரேம்லையும் தெரியுது. அத்தனை பேருடைய உழைப்பும் அதுல பெருசா தெரியுது. இது பெரிய பேசு பொருளா மாறும். ஏன் மாறும் அப்படின்னா, உலக தரத்துக்கு இந்த படத்தை எடுத்துட்டு போறதுக்கு அவங்க பயங்கரமா மெனக்கெட்டுட்டு இருக்காங்க. அந்த பாடல்கள் வரும்போது இவங்க என்ன பண்ணாங்க, ட்ரோல் பண்ற ஆட்கள் ஒரு பக்கம் ட்ரோல் பண்ணிட்டே இருக்கு. ஆடி மாசம்ன்றதுனால அந்த பாட்டை இந்த பாட்டை மிக்ஸ் பண்ணி என்னத்தையோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா என்ன பண்ணாலும் இந்த பிரம்மாண்டத்துக்கு உழைத்த அந்த உழைப்பு, அத்தனை பேருடைய உழைப்பும் அந்த ஒரு ஒரு ஃப்ரேம்லையும் நம்ம பார்க்க முடியுது. அதெல்லாம் சாதாரண உழைப்பு கிடையாது. அதுக்கு இந்த மக்கள் கண்டிப்பா ஒரு ரசிகர்கள் எப்படி ஒரு ரியாக்ட் பண்ணுவாங்க, எப்படி அவங்க பதில் சொல்லுவாங்க அப்படின்றத படம் வெளியாகும் போது தான் தெரியும். ஏன்னா பிரம்மாண்டம் மட்டுமே ஒரு படத்தை வெற்றி கொடுத்துருமானா அதுல கொஞ்சம் சின்ன கதையாவது இருக்கணும். இவங்க நிச்சயமா ஏதோ ஒரு விஷயத்தை வைக்காம இவ்வளவு பெரிய பிரம்மாண்டத்தை எடுத்திருக்க வாய்ப்பு இல்லை. ஒரு விஷயம் ஆறுதலான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ kanguvaவா இருக்கட்டும், இல்ல தங்கலானா இருக்கட்டும், இல்லைன்னா இப்ப சமீபத்துல வந்து kottukali வரப்போற கொட்டுக்காளியா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி எடுத்த படங்களா இருக்கட்டும், நிறைய படங்கள் தமிழ் படங்கள் சர்வதேச அளவுக்கு உலகம் முழுக்க தமிழ் படங்களுடைய தரத்தை உயர்த்திக்கிட்டே இருக்குன்னு தான் ஒரு மகிழ்ச்சியான விஷயம். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.